So hi guys, நான் உங்கள் nithilan Dhandapani. So நம்ம வந்து ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ முந்தைய பதிவில் என்ன பார்த்துருந்தோம், விசை வந்து தன்னுடைய மகனான சீவகன் அவங்களை வந்து பெற்றெடுக்கிறாங்க. ஸோ அவர்களை பாதுகாப்பதற்காக அங்கே வாழ்ந்திருந்த ஒரு தெய்வம் வந்து கூனியினுடைய ரூபம் கொண்டு வந்து அவர்களை பாதுகாக்குது. கரெக்டாக அந்த நேரம்னு வரும்பொழுது ஒரு வணிகரான கந்துக்கடன் அப்படிங்கிறவர் அந்த இடத்துக்கு வரார். ஸோ அந்த தெய்வத்தினுடைய ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கந்துக்கடன் வந்து உன்னுடைய மகனை கொண்டு போய் நல்லபடியாக வளர்ப்பார், அவர் வந்து பெரிய ஆளாக வருவான், கவலைப்படாதேன்னு சொல்லி ஸோ அந்த குழந்தையை நீங்கள் விட்டுட்டு நம்ம போய் மறைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே விசையை என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைக்கு வந்து திலகமிட்டு அரசர் சச்ச சச்சந்தனுடைய அந்த பேர் பொறிச்ச கணையாழி, கணையாழின்னா மோதிரம், அதை வந்து குழந்தையினுடைய மேலே வச்சுட்டு அணிகலன்கள் எல்லாம் பூட்டி அந்த கணையாழி மேலே வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அது இருட்டு ராத்திரி நேரம், அதனால பெருசாக தெரியல. அப்போது அந்த கந்துக்கடன் குழந்தையை பார்த்துட்டாரு. குழந்தை பார்த்தோன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு தேவமாது தான் இந்த மாதிரி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு இளம் சூரியன் போல இருந்து தான் அந்த குழந்தை பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்து தான் அந்த குழந்தை பார்க்குறதுக்கு, சீவகன் அப்படிங்கிற அந்த குழந்தை பார்க்கறதுக்கு. அப்போது கந்துக்கடன் எப்படி இருக்காராம் பார்ப்போம். பார்க்க நல்ல அழகிய வாசனை மிகுந்த மலர் மாலைகள் சூடி மிகுந்த வலிவுடைய தோள்களையும் நல்ல பாஜானுபாகுவான உயரத்தோடையும் நல்ல ஒரு கூரிய வாழ் கொண்ட அந்த கந்துக்கடனானவர் அந்த இடத்துல ஒரு வணிகர் தான். ஏன்னா அரசருக்கு அடுத்து ஒரு நிலையில எல்லா கல்வி கேள்வி நாணங்களும் உடையவர்கள் வணிகர்கள். அப்போது அந்த வணிகர் அங்கே வந்து பார்க்கும்பொழுது அந்த குழந்தை அப்படியே அப்படியே அவ்வளோ அழகாக படுத்துட்டு இருக்கும்பொழுது அந்த வலுவுடைய அந்த கைகள் வந்து அப்படியே அந்த மென்மையான குழந்தை அப்படி அள்ளி இப்படி தூக்குச்சு, அள்ளி அணைச்சவர் போல் அப்படி தூக்குனாங்கன்னு எழுதிருக்காங்க. அப்படியே தூக்கும்பொழுது அந்த குழந்தை அச்சுன்னு ஒரு தும்மு தும்முவான். அங்கிருந்து அந்த தெய்வம் வந்து சீவ அப்படின்னு ஒரு வாழ்த்து சொன்னால், நம்ம நம்ம வழக்கமாக தும்மும் பொழுது நூறு நூற்றாண்டு அப்படின்லாம் சொல்லுவோம், இல்லை சாமியினுடைய அருள் உனக்கு ஏதோ ஒன்று சொல்லுவோம்ல, அதுபோல் ஈசன் அருள் உனக்கு கிடைக்கட்டும்னு தெய்வமே வாழ்த்திருக்குங்க சீவ அப்படின்னு சொல்லவும் இங்கே விசையை வந்து எப்படி சொல்கிறாங்க பாருங்க. உயிருள்ளே தோன்றி உடலுருக அன்பு காட்டிய அரசனுக்காக பிறந்தவன் நீயே, இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த எதிரி நாட்டவர்கள் வந்து சூழ்ச்சியினால் அரசனையும் வந்து வதச்சி இந்த நாட்டை பிடிச்சிட்டாங்கல்ல, அவர்களையெல்லாம் வெல்வாயாக அப்படின்னு சொல்லி விசையும் ஆசீர்வாதம் பண்ண அங்கே இருக்கக்கூடிய நல்லவர்கள் எப்படி இங்கே இந்த உடல் விட்டு பிரிஞ்ச உடனேயே மேலுலகம் போயிடுவாங்களோ அதுபோல், இங்கே தான் முக்கியமான பாயிண்ட், அதுபோல் கந்துக்கடனுடைய குழந்தை வந்து தவறிடுது. கந்துக்கடன் சுடுகாட்டுக்கு வர்றதற்குண்டான காரணம் என்னன்னா அவருடைய குழந்தையை அங்கே அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குண்டான அந்த ஒரு காரணத்திற்காக தான். ஆனால் தெய்வாதீனமாக அவர் செஞ்ச புண்ணியமாக என்னவோ இங்கே இப்படி ஒரு அழகான ஒரு குழந்தை கிடைக்க அவருடைய அந்த குழந்தைய அந்த இடத்துல நிம்மதியாக அடக்கம் பண்ணிட்டு இந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு அவர் வந்து அந்த காட்டை விட்டு போகிறாரு. அப்போது போகும்பொழுது அந்த இருண்ட காடுகள் எல்லாம் அவர் தாண்டி அவர் வந்து அவருடைய வீட்டுக்கு போகிறார். போகும்பொழுது அவருடைய மனையாள் வந்து இந்த மாதிரி குழந்தை இல்லையே, குழந்தை பிரிஞ்சிருச்சேன்னு சொல்லக்கூடிய அந்த வருத்தத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது அந்த மனையாளை கூப்பிட்றாரு. அதாவது எப்படி கூப்பிட்றாரு பாருங்க, மிகுந்த கற்புக்கு அர கற்புக்கரசி, அதாவது மிகப்பெரிய கற்புக்கரசிகளுக்கெல்லாம் உயர்ந்தவளே, அவ்வளோ கனிவான ஒரு உள்ளம் கொண்டவளே அப்படின்னு சொல்லி மிகுந்த அழகுடையவளே, இந்த மாதிரி அழகான வர்ணனைகள்லாம் இருக்கும். அப்போ அப்படி சொல்லி தன்னுடைய மனையாளை கூப்பிட்டு அங்கிருந்து அந்த தவமுனிவர் சொன்ன அந்த ஒரு வாக்கை நான் உனக்கு சொல்கிறேன், நம்மளுடைய மகன் வந்து அந்த இறக்கும் தருவாயிலையும் போய் மீண்டு வந்துட்டான். தவமுனிவர் கொடுத்த ஒரு வாக்கு, அவர் போய் சொல்கிறார் இந்த இடத்துல, தவமுனிவர் கொடுத்த வாக்கை நான் வந்து உனக்கு தர்றேன். என்ன அப்படின்னு சொன்னால், நீ செய்த புண்ணியத்தினாலேயோ என்னவோ இந்த குழந்தை வந்து இறக்கும் தருவாயில் போய் அவன் வந்து மீண்டு வந்துட்டான், இந்தா நீ வருத்தப்படுவதற்கு அவசியம் இல்லை, இந்த குழந்தையை நீ வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே மிகுந்த அழகு படைத்த அவனுடைய மனைவி பேர் என்ன அப்படின்னு சொன்னால் சுனந்தை. எனக்கு இந்த பேர் என்னவோ ரொம்ப பிடிச்சி போச்சு, சுனந்தை அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களுடைய பேர். அப்போது தன்னுடைய கணவரை வந்து சும்மா ஒரு அன்பாக அப்படி கடிச்சுக்கிட்டு அந்த குழந்தை இப்படி ஆற, இந்த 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 பொண்ணுக்கிட்டையும் குழந்தை இல்லை. ஸோ இந்த இந்த பெண் வந்து அந்த குழந்தை இப்படி ஆறி இது மனைச்சு வாங்கிட்டு அது ரொம்ப அப்படி கொஞ்சம் இது பண்ண நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ கணையாழி இருக்குது, உங்களுக்கு அந்த டவுட் வரும், கணையாழி இருக்குது, அந்த திலகமிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கந்துக்கடன் அதில் ஒரு இது பண்ணிட்டார். என்ன அப்படின்னு சொன்னால், இது இந்த சுடுகாட்டில் அங்கே இருந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த இது இதை அழிச்சிட்டு, அது என்ன திலகத்தை அழிச்சிட்டு அந்த கணையாழியை அவர் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறார். ஒளிச்சு வச்சுட்டு சுனந்தைகிட்ட இது நம்ம குழந்தை தான் அப்படின்னு சொல்லி அது இறந்த குழந்தை உயிரோடு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த சுனந்தைகிட்ட கொடுத்துட்றார். ஸோ இந்த ரகசியம் எப்போ கந்துக்கடனுக்கு மட்டுமே தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய பியூட்டி. அப்போ சுலம் சுனந்தை வந்து அந்த குழந்தை இப்படி கையில் வாங்கும் பொழுது அங்கெல்லாம் வலம்புரி சங்கு, அதாவது சுழியோடு இருக்கக்கூடிய வலம்புரி சங்குகள் முழங்கினமா, இசைக்கருவிகளினுடைய சத்தங்கள் வந்து வான்முட்டும் வானை கிழித்து போகக்கூடிய அளவுக்கு இசைக்கருவிகளினுடைய அந்த சத்தங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைஞ்சிருந்ததாம். அங்கே வறியவர் இல்லைன்னு சொல்லக்கூடியவருக்கு அந்த வணிகர் வீட்டில் இருக்கக்கூடிய மிகுந்த அதிகப்படியான, அதாவது குன்று போல குவிந்திருக்கக்கூடிய பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கினாராம் அவர். அங்கே அரசு பியூட்டி என்னன்னு தெரியுங்களா? இதுதாங்க விதிங்கிறது. அந்த கந்துக்கடன் எங்கே இருக்கார் தெரியுமா? ராசமாபுரத்தில் தான் இருக்கார். இவங்க அந்த நகரத்தை தாண்டவே இல்லை. நேற்று பதிவில் பார்க்கும்பொழுது விசை வந்து எதிரி நாட்டினுடைய எல்லைக்குள்ளே இருக்கேன்னு அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, எதிரி நாடுங்கிறது வந்து அந்த அமைச்சர் இருக்கான்ல அவன் தான். ஸோ அவங்க நாட்டை விட்டே தாண்டவே இல்லை. அந்த எல்லையில் தான் வந்து அந்த மயிர்புரி அப்படிங்கிறது இறங்கியிருக்கு. அவங்க நாட்டினுடைய வணிகர் தான் வந்து அந்த கந்துக்கடன் அப்படிங்கிறவர். ஸோ சீவகன் வந்து அந்த நாட்டுக்குள்ளேயே தான் இப்போ வளர போகிறார். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பியூட்டியே. அப்போது அந்த அந்த நாடு வந்து என்ன, சச்சந்தனாகிய மகாராஜா இறந்துட்டார், கொல்லப்பட்டுட்டார், இறக்கல கொல்லப்பட்டார். அப்போது அவர் வந்து இறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு இருண்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ராசமாபுரம்ங்கிற நகரம் இந்த கந் கந்துக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடியவனுடைய வீட்டில் நடக்கக்கூடிய தட்டப்புட்டலான ஆடல் பாடலான விஷயம் அந்த நகரனுடைய எல்லைக்கெல்லாம் போச்சான். அதனுடைய சந்தோஷம் அப்படியே இருண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நகரத்தினுடைய அந்த ஒரு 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 நிலைமை மாறி பயங்கர சந்தோஷமான ஒரு நிலைமையும் அந்த சத்தமும் அந்த நகரத்தினுடைய எல்லைக்கெல்லாம் போக, இது வந்து அங்கிருந்த கட்டியங்காரனான அந்த புது அரசருக்கு கேட்க, ஏதோ தான் தான் வந்து பதவி வந்ததுக்காக கந்துக்கடன் வந்து ரொம்ப சந்தோஷமாக விழா எடுத்து கொண்டாடுறான் அப்படின்னா அவன் ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மிகுந்த பெரும் செல்வத்தை வந்து கந்து கடனாகி அந்த வணிகர்களுக்கு வாரி வழங்கி அள்ளி கொடுக்க, அதையும் பேசாமல் அவர் வாங்கிட்டு வந்துட்டு இல்லாத மக்களுக்கெல்லாம் கொடுத்து, இனி வரப்போரும் போர்கள் அனைத்திலுமே இவன் வெற்றி பெற வேண்டும். யாரு? தன்னுடைய மகனான சீவகன் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வாழ்த்தையும் சொல்லி தான் அவர் அந்த இது கொடுக்குறார். ஸோ நல்ல புண்ணியத்தை சேர்க்கிறார். இவருக்கு தெரியும் இது யாருனுடைய பையன், இது எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். இப்போது அரசருக்கு ஒப்பாக அவர் வளர்க்க போகிறார். பின்னாடி எல்லாம் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்படி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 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 ஜானர் இங்கே இருக்குது. பேரலாக அந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, தன்னுடைய உற்ற கணவன், ஸோ அவரையும் இழந்து இந்த மண்டையோடுகளும் இந்த முள்ளும் செடியும் கரடுமாக இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டில் ஒரு பிள்ளையை பெற்று, அந்த பிள்ளையும் தன்னுடைய முன்வினை பாவத்தினால அந்த பிள்ளையும் பறிகொடுத்து நிற்கக்கூடிய அந்த விசையை படக்கூடிய துன்பத்தை மேலும் சொல்கிறேன் கேளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது ஏற்கனவே விசையினுடைய உடம்புல பலம் இல்லை, பேரிழப்பு வேற. அப்போது அவள் வந்து நிற்கிறதுக்கு கூட பலம் இல்லாமல் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் விசையை கூட அந்த நிற்கிறதுக்கு கூட பலம் இல்லாமல் தன்னுடைய அந்த நிலைமையை நினச்சி அழுதபடி தரையில் விழுந்து அழுகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய இந்த தெய்வம் என்ன சொல்லுதான், ஒரு சில எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறாங்க. தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஃப்யூச்சர்லாம் சொல்கிறாங்க. சி, இது நடந்தது உனக்கு தெரியும், இனிமேல் இது நடக்க போகுது, அதை வந்து நான் உனக்கு இப்போவே சொல்லிடுறேன். பட் அவங்க ஃபுல் அஜெண்டா அப்படி சொல்லலை, அந்த எண்ட் பார்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டும் உனக்கு வந்த கனவுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க வந்து ஞாபகம் ஊட்டுறாங்க. அப்போது விசையினுடைய மனசு வந்து ஓகே, இந்த கனவு நான் வந்தது, கனவுக்கு உண்டான பலன் இதுதான், இந்த காரணத்தினாலெல்லாம் தான் இதெல்லாம் நடந்தது, இனிமேலும் நல்லா நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்தோடனே விசையினுடைய மனசு வந்து கொஞ்சம் கூட ஆறுதல் அடையுது. ஆறுதல் அடைஞ்சோடனே சரி குழந்தை நல்லபடியாக போயிடுச்சு, இப்போ வந்து நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நம்ம வந்து அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னோடனே அந்த தெய்வம் சொல்லுது, இங்கே பாரு, இன்னும் விடியல, இன்னும் வந்து வந்து இது இருட்டாக தான் இருக்குது, இந்த இருட்டை பயன்படுத்திட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்த அப்படியே நேராக கடந்து கடந்து போனோம் அப்படின்னு சொன்னால் அமரிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு வரும், அந்த ஆற்று பக்கம் போவோம், பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்றுக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு நூறு காத தூரம் நடந்து தள்ளி போனோம் அப்படின்னு சொன்னால் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலத்திலும் இதற்கு அழிவே வராது அப்படின்னு சொல்லக்கூடிய மிகுந்த செல்வ வளம் மிக்க இருக்கக்கூடிய ஒரு ஊரான தரணி திலம் திலகம் தரணி திலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஊர் அந்த இடத்துல வரும். அந்த ஊரை வந்து அப்படியே தாண்டி போவோம். போகும் பொழுது நல்ல வண்டுகள் மொய்க்கக்கூடிய மிகுந்த அழகும் நறுமணமும் வாய்ந்த மலர்கள் பூத்து குலுங்க நல்ல அழகான தெளிவான ருசியான அந்த நீர் அருவி போல் அந்த இடம் ஓடை அந்த இடத்துல ஓட மிகுந்த செல்வ செழிப்பான சோலைகள் சோலைகள் நிறைந்திருக்கக்கூடிய தண்டகாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வர வனத்தை நம்ம போய் அடைவோம். காடு வனத்தை போய் நம்ம வந்து அடைவோம். அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தவம் புரிவோர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம். அங்கே யார் வந்தாலும் அவர்களை அவர்கள் கூப்பிட்டு காப்பாற்றுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் அந்த தண்டகாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். நம்ம அந்த இடத்துல போய் தங்குவோம், வா போகலாம் அப்படின்னு கூப்பிட இந்த அம்மாவும் கிளம்பி போகிறாங்க.
இப்போ இந்த விசையை வந்து எப்படி இருந்தாங்க வளர்ந்தாங்க அப்படிங்கிறதெல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க நடந்து போகும்பொழுது இன்னும் அவர்கள் உடலில் அந்த முழுக்க அந்த அரசி போல் இருக்கக்கூடிய அணிகலன்கள் அப்படியே தான் இருக்குது. அப்போ அப்படி நடந்து போகும்பொழுது அந்த காலில் போட்டிருக்கக்கூடிய அந்த பொற் சிலம்பு இருக்குல்ல, கால் தண்டை, அந்த சிலம்பு, கால் சிலம்பு, அந்த சிலம்பே எனக்கு வலிக்குது அப்படின்னு கதறிச்சான். ஏன் அதுக்கு அதுக்கு கூட அந்தளவுக்கு வேலை இல்லை. அந்த அம்மா அவ்வளோ ஒரு ராஜபோகமாக வாழ்ந்த ஒரு பொண்ணு, அந்த கால் சிலம்பே தனக்கு வலிக்குது அப்படின்னு இது பண்ணுச்சான். இந்த இடுப்பில் போட்டிருப்பாங்களே மேகலை, ஒட்டியானம், அந்த ஒட்டியானம் வந்து ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த ஒட்டியானம்லாம் ஃபீல் பண்ணுச்சான். நல்ல வேல் போல் இருக்கக்கூடிய, வீசக்கூடிய எரிவேல் போல் இருக்கக்கூடிய அழகான கண்கள் நிறைஞ்சு கண்ணீரும் இருக்கக்கூடிய மிகுந்த அழகும் வளமையும் உட உடைய அந்த விசையை வந்து நடந்து போய்கிட்டே இருக்கா அந்த அம்மா. யார்? தெய்வத்தின் பின்னாடி. பஞ்சு பொதி இருக்குல்ல, காட்டன் பஞ்சு பொதி, அந்த பஞ்சு பொதியும் அனிச்ச மலர்கள் இதெல்லாம் எப்படி இவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அதுவே நெருஞ்சி முள் போல கருதக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணினுடைய பாதம் வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த மிருதுவான அந்த பாதங்கள் அந்த நடந்து போகக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கூர் வாழ் போல் இருக்கக்கூடிய ஊசி போல் இருக்கக்கூடிய கற்கள் அப்படியே குத்த அந்த வலி தாங்க முடியாமல் அந்த பொண்ணு அப்படியே நடந்து போகிறா. போகும்பொழுது அந்த கால் கிழிஞ்சு அதனுடைய ரத்தமெல்லாம் சிந்த சிந்த அவனால் முடியாமல் உட்காந்து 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 அவள் அப்படியே போயிட்டே இருக்கா. மிகுந்த உடல் சோர்வோடு அப்படியே போயிட்டே இருக்கா. இப்படி நல்ல வள மலர்ந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய மென்மையான தாமரை இதழ் போல் இருக்கக்கூடிய விசையையும் கை குழி போல, அப்படின்னா என்ன, அந்த கண் அப்படி உள்ளே போயிருக்கான். அந்த கூனி, அந்த தெய்வம் வந்து கூனி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கு. கண் கல் கை குழி போல இப்படி இருட்டாக இருக்குல்ல, இப்படி கை குழிச்சு வச்சா கண்ணு உள்ளே போய் அதில் மை போட்ட மாதிரி இருக்கக்கூடிய கூனி உருவு கொண்ட அந்த ஒரு தெய்வமும் காடுகளையும் மலைகளையும் தாண்டி அமரிகை ஆற்ற போய் ரீச் ஆகுறாங்க. கரெக்டாக அங்கே போகிறதுக்கும் சூரிய உதயமாவதற்கும் சரியாக இருக்குது. அப்போ அந்த சூரிய உதயமானோடனே கொஞ்சம் ஒரு மன ஆறுதல் இருக்குல்ல, கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது, என்னதான் நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. விசையை வந்து அப்படியே சோர்ந்து அந்த பெண்ணு கீழே விழுந்து அப்படியே லேசாக கண்ணாயிடுறா. நல்ல சூரியன் அப்படி மேலே வந்தோடனே அந்த தெய்வம் வந்து எழுப்புனோடனே தட்டாரம் அப்படி விருக்கெடுத்து எந்திரிச்ச மாதிரி அந்த பொண்ணு எந்திரிக்கிறா. எந்திரிக்கும் பொழுது மென் காட்டுக்குள்ளே இருக்காங்க. இப்போ மென் சிறகுடைய அன்னப்பறவையும் தோகை மயிலும் அந்த வனத்தில் வாழக்கூடிய அந்த சிறு மான்களும் வந்து அவ கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாலையும் அவர் தான் ஏதோ அந்த மாலை போலவோ இல்லை ஒரு பூ போலவோ அப்படின்னு நினச்சி அது பக்கத்தில் வந்து முகர்ந்து பார்த்து இல்லை இல்லை அது பொண்ணு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவள் படக்கூடிய துன்பத்தை பார்த்து அந்த பறவைகளும் விலங்குகளும் எல்லாம் கண்ணில் நீர் விட்டுதான். அப்படிப்பட்ட ஒரு துன்பமான ஒரு நிலையில் இருந்தாராம். இது நடப்பதற் அனைத்திற்கும் காரணம் விசையை தன் முன் முற்பிறவியில் செய்த பாவ கர்மமே காரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணுறாங்க. அது அது நல்லா புரிஞ்சுக்கணும். விசையானவள் தன் முற்பிறவியில் செய்த பாவ கர்மங்களே இத்தனை துன்பத்திற்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்து திருப்பியும் அவங்க நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே அந்த மாதவம் புரியும் அறம்பள்ளி, அதாவது அங்கே இது தண்டகாரண்யத்துக்குள்ளே போயிடுறாங்க. போனோன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப இந்த பொண்ணு ஏற்கனவே டயர்டாக இருக்குது. ஸோ ஓடி வந்து இந்த பொண்ணை வந்து அணைச்சி ரொம்ப பாதுகாப்பாக அந்த பொண்ணை வந்து உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. போயிட்டு அந்த பொண்ணை வந்து உட்கார வச்சு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு அங்கே இந்த கூனி வேஷம் போட்ட அந்த தெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெய்வம் எடுத்து சொல்ல இந்த பொண்ணை வந்து இங்கே தபசியாக இருக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தெய்வம் சொல்ல, அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த பெண்கள் அந்த பெண்கள் அரசியினுடைய விசையினுடைய அணிகலன்கள் எல்லாத்தையும் கழட்டுறாங்க. ஸோ அது ரொம்ப எக்ஸ்டென்சிவாக இருக்குங்க, அது ரொம்ப சங்கடமாக இருக்குங்க அது படிக்கிறதுக்கு. நெத்தி சுட்டி கழட்டும் போது அதுக்கு ஒரு ரீசனு, காதில் இருக்கக்கூடிய குண்டலத்தை கழட்டும் போது ஒரு ரீசன் இருக்குது, மூக்குத்தி கழட்டும் போது, வளையல் கழட்டும் போது, அந்த மாலை கழட்டும் போது, ஒ ஒட்டியானம் கழட்டும் போது எப்படி இருக்கும், ஆஹா அதை நான் படிக்க வேற செஞ்சேன். ஸோ அவ்வளோ சங்கடமாக இருக்கும். அந்த பொண்ணு வந்து ஒன்றொன்னையும் ஓமை நினச்சி நினச்சி அதை கழட்டும் போதெல்லாம் அதை நினச்சிக்குவா. ஸோ அவ்வளவு வருத்தம் மிக்க அதை வந்து கழட்டி அந்த முடியெல்லாம் எழுதியிருப்பாங்க. மொட்டையெல்லாம் அடிக்கலைங்க, நான் அது பயந்துகிட்டே இருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. ஸோ முடி வந்து எப்படி இருந்ததா அப்படியே சுருள் சுருளாக மிகுந்த அழகுடைய அந்த முடியில் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய அந்த கிரீடம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்தது. ஸோ ரொம்ப எக்ஸ்டென்சிவாக எழுதியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கழட்டி அந்த பெண்ணுக்கு வந்து தவசி போல் அந்த காவி உடை வந்து கொடுக்கப்பட்டு அந்த பெண் அவ்வளவு அலங்காரமாக இருக்கக்கூடிய பெண் எல்லாத்தையும் கழட்டி அந்த காவி உடை போட்டு அந்த இடத்துல அமைதியாக அப்படியே உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கு உணவு கொடுக்குறாங்க. அதாவது எப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த தவசிகள் பெண்கள் அவங்களுடைய கைநோக அந்த அரிசி குத்தி அதில் எடுத்த அரிசியில் சமைச்சு அந்த சாப்பாட்டை அவளுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு இலையில் வந்து அந்த இலைக்கறி அப்படிம்பாங்க. ஸோ காய்கறி தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த இலையில் வந்து அந்த கறி, ஸோ அந்த சாப்பாட்டை இப்படி வாங்கி இருக்கும் பொழுது எப்படி சொல்கிறாங்கன்னா, வெள்ளியிலையும் தங்கத்துலேயும் கிண்ணத்தில் கொண்டு வந்து அப்படியே நிற்க, அந்த சேடி பெண்கள் இப்படி வந்து அரசி முன்னாடி இப்படி நிற்க, அந்த சாப்பாட்டை பார்க்கறதுக்கு கூட அவளுக்கு வந்து இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கக்கூடிய நிலையில் இருந்தவ இன்னைக்கு கையில் இலையேந்தி அந்த உன் அன்னத்தை வந்து இப்படி வாங்கி இப்படி நின்று அதை சாப்பிட்ருக்காளாம். அப்படிப்பட்ட ஒரு மனம் அந்த நிலையில் அவர் அந்த இடத்துல இருக்க, அணில் சத்தங்கள் போட அந்த சத்தத்தை கேட்டு பயந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து அவங்க அம்மாவை விட்டு பிரிஞ்சு இந்த பக்கம் வெளியே வந்து நிற்க, ஒரு மான் வந்து அந்த கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்குற அந்த ஒரு காட்சியை வந்து விசையை பார்க்கும்பொழுது அவள் மனம் நொந்து அழுகிறா. இதே தானே பெற்றெடுத்த தாய் வந்து பால் கொடுக்கறதுக்கு இல்லை, மாற்றான் தாய் வந்து அந்த இடத்துல பால் கொடுத்துருக்கா, இதுதான் என் குழந்தைக்கும் நடக்குது, என்னால் என் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியல அப்படின்னு அந்த இடத்துல அந்த மனம் நொந்து அந்த சாப்பாடு அப்படி சாப்பிட்டு இருக்கும் பொழுது அந்த தெய்வம் வந்து என்ன சொல்லுன்னா, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே விசை வந்து சொல்கிறாங்க, இல்லை சரி ஓகே போயிட்டு வாங்க, ஆனால் எனக்கு ஒரே ஒரு உதவி என்ன அப்படின்னா, என்னுடைய மகன் நகருக்குள்ளே நல்லா இருக்கானான்னு மட்டும் எனக்கு பார்த்துட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னோடனே தெய்வம் வந்து எப்படின்னா, அது தெய்வம் விசையை காப்பாற்றுறதுக்காக வந்தது, அதோட சரி, அது வந்து திருப்பி ஏவல் செய்கிறதுக்கெல்லாம் தெய்வம் போகாது, அது அதுவாக பரிவு கொண்டு வந்ததுனால அது வேலை செய்யுது. ஏவல் செய்கிறதுக்கு தெய்வத்திற்கு உண்டான அனுமதியும் கிடையாது. அதுதான் அங்கே பியூட்டி. செய்ய மாட்டேன் ஈகோலாம் ஒன்றும் கிடையாது, அனுமதியும் இல்லை. ஆனால் ஏற்கனவே மனம் நொந்து இருக்கக்கூடிய அந்த விசையை இன்னும் மனம் நோகடிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவும், இது தெய்வம்னு இப்போ வரைக்கும் விசைக்கு தெரியவும் இல்லை. ஸோ சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் தெய்வத்துக்கு தெரியும் தான் போக போகிறதும் இல்லை, அங்கே போய் குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு திருப்பியும் விசைகிட்ட வந்து சொல்ல போகிறதும் இல்லைன்னு தெரியும். அதுக்கு என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அந்த தெய்வம் வந்து நாம் நான் செய்த பெரிய பாவமாக அதை நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனம் வருந்திட்டு சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு அந்த தெய்வம் போய் மறுபடியும் அந்த சுடுகாட்டிலேயே அது வந்து இருந்துருது அந்த இடத்துல. ஆனால் அந்த தெய்வம் அதுதான் தெய்வம்னு தெரியலையே விசைக்கு. அந்த கூனி வேஷம் போட்ட அந்த பெண் வந்து போய் தன்னுடைய மகனுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லி தினம் தினம் அந்த விசை வந்து தன்னுடைய அந்த வாசலை பார்த்துக்கிட்டே அப்படி அந்த பெண் வந்து தன்னுடைய காலத்தை கழிக்கிறாளாம். ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான வீடியோ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி both happy and sad endings தான். பட் இதுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா இனி சீவகனை பற்றின அதிகமான கதைகள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். இனி அவர் படிக்க போவார், வளரணும், அதெல்லாம் இருக்கும்ல. So I believe lots of happy things வரும்னு நம்புவோம், பார்க்கலாம். ரைட். தவிர இது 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 கதை இல்லைங்க, இது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். அந்த பெண் கஷ்டப்படுவதற்குண்டான காரணம் எல்லாமே அவளுடைய முன்வினை கர பலன் தான், கர்மம் தான். அதை அனுபவிச்சுட்டா அப்படின்னு சொன்னால் திருப்பி அவள் அவள் வந்து திருப்பி பிறவா நிலை அப்படிங்கிறதான். ஒரு தெய்வமே ஒரு பெண்ணுக்கு உதவி செய்ய வருது அப்படின்னு சொன்னால் அந்த பெண் அவ்வளோ புண்ணியம் செஞ்சிருப்பா. ஆனால் அந்த எச்ச சொச்ச பாவங்கள் தான் அந்த பெண் அனுபவிக்கக்கூடியது. இது நமக்கும் பாடம். அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். இது நமக்கும் பாடம். அப்போ அந்த பெண் வந்து எங்கே போய் நிற்கிறா? கடைசியாக ஒரு தபசி ஆகிறா. சச்சந்தன் இறந்தார். அவருடைய அந்த ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய மனப்பான்மையினால் அவர் நேராக மேலுலகம் போனார். இப்போ அந்த பெண் தன்னுடைய கடைசி கர்மத்தை தொலைச்சு அவளும் அந்த தவோ நிலையில் இருந்தால் அவளும் மேலுலகம் போக போகிறார். ஸோ எண்டு எங்கே வருதுன்னு பார்த்தீங்களா? அவர் எங்கெங்கே ஒரு ஒரு கேரக்டர் எண்ட் ஆகும் பொழுது எப்படி முடிக்கிறாருன்னு பார்த்தீங்களா? அது கடைசி உன்னோட எண்டுங்க இது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு நீ ஒரு மன நிலையில் இருக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய டேக் அவே மெசேஜ். அதுதான் ஆக்சுவலாக. சரி, நம்ம அப்படி தான் இந்த கதையை எடுத்துக்கணும். ரைட். ஸோ இதோட இன்றைக்கி உண்டான வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். ஸோ அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களுக்கு dhandapani. நன்றி.